பிரியா, பிரியா, மகட்ட வேற பணம் கேட்க போகிறோம், என்ன சொல்ல போதோ தெரில. வச்சிருக்கோ இல்லையோ பாவம். அத்தாச்சி வேற வீட்டில் இருக்கோ இல்லையோ, அவருக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுதோ. சரி பாப்பாட்டே கேட்போம். பிரியா.
என்ன அம்மா குரல் மாதிரி இருக்கு? அம்மாவா? என்னம்மா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
பாப்பா, ஒரு அவசரமாக ஒரு 2000 ரூபாய் பணம் வேணும்டா, இருக்கா பாப்பா உன்ட்ட?
என்கிட்ட ஏதுமா பணம்? நான் என்ன வேலைக்கா போறேன்? என்கிட்ட இல்லைம்மா.
பாப்பா, உன்னை தாண்டா நம்பி வந்தேன், இருந்தா குடுறா மாமாவுக்கு.
ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்காளுக?
என்கிட்ட சுத்தமா பணமே இல்லைம்மா.
பிரியா.
என்னங்க அத்தை?
ஏமா, என்னம்மா பேச்சு பேசுற நீயே? அவ வந்து ஏதோ கஷ்டமா இருக்குன்னு தானே உன்கிட்ட காசு கேக்குறா. ஏதோ இருக்கிறத பார்த்து கொடுத்து விட வேண்டியதானே? அதை விட்டு போட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. உன்கிட்ட இல்லைன்னா கூட பரவாயில்ல, பெரிய மனுஷி நான் இருக்கேன்ல, நீ என்கிட்ட கேட்கணுமா இல்லையா?
இல்லத்த, உங்கள்கிட்ட கேட்டால் உங்கள்கிட்ட இருக்கோ இல்லையோ அதை யோசிச்சு தான் உங்கள்கிட்ட கேட்கல.
இந்தா பிரியா, உங்க அம்மாட்ட நீயே கொடுத்துரு, இதுல 2000 ரூபாய் பணம் இருக்கு.
இந்தாம்மா, அத்தை உன்கிட்ட கொடுக்க சொன்னாங்க 2000, இந்தாம்மா.
சரிம்மா.
பாண்டிசு, உனக்கு காசு வேணும்னா நீ என்கிட்டயே நேரடியா கேட்டிருக்கலாம்ல.
என்ன தாச்சி?
அவனுக்கு வேலை போயிடுச்சு, உன் மருமையனுக்கு. அவங்க எங்க போவாங்க காசுக்கு? நீ என்கிட்ட கேட்டிருக்கலாம்லம்மா.
இல்லை தாச்சி, உங்கள்கிட்ட கேட்க சங்கடப்பட்டுட்டு தான் கேட்கல, பாப்பாட்ட கேட்டு பார்ப்போன்னு கேட்டேன்.
சரிம்மா, இன்னைக்கு உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் என்கிட்ட கேளுமா, நான் உனக்கு ரெடி பண்ணி தரேன்.
சரி தாச்சி, இனிமேல் உங்கள்கிட்டயே கேட்குறேன்.